Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 45வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. குரவா சத்குருநாதரே, குமரா குமரக்கடவுளே, குலிச ஆயுத வஜ்ரப்படையை உடையவரே, குஞ்சரவா தெய்வ யானைக்கு நாயகரே, சிவயோக தயாபரனே, பக்குவப்பட்ட அடியார்களுக்கு சிவயோக நிலையை பாலிக்கும் கருணாமூர்த்தியே, கரவு ஆகிய கல்வியுளார் கடை சென்று தாம் கற்ற கல்வியை பிறருக்குச் சொல்லாமல் ஒளித்து வைக்கின்ற புலவர்களிடம் போய் இரவா வகை அக்கல்வி ஞானத்தை அடியேன் யாசிக்காத வண்ணம் மெய்ப்பொருள் ஈகுவையோ, உண்மை பொருளை உபதேசித்து அருள் புரிவீரோ என்பதாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. சத்குருநாதரே, குமரக்கடவுளே, வஜ்ராயுதம் ஏந்தியவரே, தெய்வ யானையின் கணவரே, அடியார்கட்கு சிவயோகத்தை அருள் புரிபவரே, தாம் கற்ற கல்வியை சொல்லாமல் ஒளித்து வைக்கும் புலவர்களிடம் போய் அக்கல்வி ஞானத்தை அடியேன் யாசிக்காத வண்ணம் உண்மை பொருளை தந்து அருளமாட்டீரோ என்ற கேள்விக்கணையை விடுத்து தந்தருளும் என்பதை மறைப்பொருளாக வைத்துள்ளார். தொடர்வது இப்பாடலுக்கான விரிவுரை. முதலில் வரும் சொற்றொடர் கரவாகிய கல்வியுளார். கரவு என்னும் சொல் திருட்டுத்தனத்தை குறிக்கிறது. கற்ற கல்வியை பிறருக்கு உதவுதல் வேண்டும். அதற்கு கல்விதானம் அறிவுதானம் என்று பெயர். அங்ஙனம் பிறருக்கு அறிவிக்காமல் தம்முடனேயே அந்த வித்தைகளை மறைத்து வைத்துக் கொள்வார்கள். இத்தகைய புலவர் பலர் நம் நாட்டில் உண்டு. அதனால் அநேக கலைகள் மறைந்து ஒழிந்தன.
தொடரும் சொற்றொடர் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ என்பதாகும். கடை என்பது வீட்டு வாசல் முன்புறமாகும். கல்வியில் உலோபத்தனம் படைத்த புலவர்களின் வீடுகளின் முன் சென்று கல்வி பொருளை யாசிக்கா வண்ணம் உண்மை ஞானத்தை தனக்கு உபதேசித்து அருளுமாறு இப்பாடலில் அருணகிரிநாத பெருமான் வேண்டுகின்றார். ஆனால் அடிகளார் உண்மை ஞானம் கைவரப் பெற்றவர். இப்பாடலை தன் பொருட்டு அவர் பாடவில்லை. ஞானத்தை பெற விரும்பும் மற்றவர் பொருட்டு பாடி அருளினார் என்பதை நாம் உணர வேண்டும். குரவா என்னும் சொல்லுக்கு ஆசான் என்பது பொருள். முருகன் ஞான குருநாதன், ஆதலின் குரவா என்றார். தொடரும் சொல் குலிசாயுத என்பதாகும். குலிசம் என்றால் வஜ்ராயுதம். முருகப்பெருமானுடைய வலக்கரத்தில் விளங்குவது வஜ்ராயுதம். சிங்கமுகனை முருகன் குலிசாயுதத்தால் வதைத்தருளினார். வீறு கேதனம் வஜ்ரம் அங்குசம் விசிகம் மாறில்லாத வேல் அபயமே வலம் என்று கந்தபுராணம் கூறுகிறது. தொடரும் சொல் குஞ்சரவா என்பதாகும். குஞ்சரம் என்றால் யானையினால் வளர்க்கப்பட்ட தெய்வ யானையை குறிக்கும். குலிசாயுத குஞ்சரவா எனச் சேர்த்து வஜ்ராயுதனாகிய இந்திரனுடைய யானையால் வளர்க்கப்பட்டவள் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். குஞ்சரவா என்பதற்கு யானை வாகனத்தை உடையவனே எனவும் நாம் பொருள் கொள்ளலாம். முருகன் யானை வாகனமும் உடையவன். ஆதலின் ஓடா பூட்கை பிணிமுகம் வாழ்த்தி என்று திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. பிணிமுகம் ஊர்ந்த வெல்போர் இறைவா என்றும் சேய் உயர் பிணிமுகம் ஊர்ந்து என்றும் பரிபாடல் கூறுகிறது. மயில் ஆணவ மலத்தையும் யானை கண்ம மலத்தையும் ஆடு மாயாமலத்தையும் குறிக்கும். இந்த மூன்றையும் முருகன் வாகனமாக கொண்டது மும்மலங்களையும் அடக்குகின்றார் என்ற உண்மையை நமக்கு உணர்த்துகின்றது. வள்ளி நாயகியை பற்றி கந்தர் அனுபூதியில் 12 பாடல்கள் பாடியிருக்கிறார். தெய்வயானை அம்மையை இந்த ஒரு பாடலில் மட்டும் அடிகளார் கூறுகின்றார். தொடரும் சொல் சிவயோக என்பதாகும். முருகன் யோகமூர்த்தி, யோகத்தை உபதேசிக்கின்றவர். யோகத்தாறு உபதேசிக்க என்று திருப்புகழில் பாடுகிறார். யோகவித சல்லாப வினோதன் என்று அனுபூதியின் இரண்டாவது பாடலில் கூறுகிறார். ஈ என்பது கீழோர் மேலோரிடம் இறப்பதை குறிக்கும் சொல்.
தா என்பது தனக்கு ஒப்பானவனிடம் கேட்கும் சொல். கொடு என்பது மேலோர் கீழோரை நோக்கி கேட்கும் சொல். ஈ, தா, கொடு எனும் மூன்றும் முறையே இழிந்தோன், ஒப்போன், மிக்கோன் இறப்புரை என்று நன்னூல் கூறுகிறது. அதனால் அருணகிரிநாதர் ஈகுவையோ என்ற சொல்லைச் சொன்னார். தயாபரன் ஆதலின் மெய்ப்பொருளை ஈந்தருள் என்று கூறினார். புலவர்கள் தாம் அறிந்த ஒன்றை பிறருக்கு சொல்லிக் கொடுக்காமல் மறைத்துக் கொள்வர். ஆனால் இதற்கு நேர்மாறான நிகழ்ச்சி ஒன்று உள்ளது. துரோணரை கொல்லும் பொருட்டே வேள்வியில் பிறந்த திருஷ்டத்யும்னன் துரோணாச்சாரியாரிடம் சென்று கலை பயிற்றுவிக்குமாறு வேண்டினான். துரோணர் அவனை அன்பாக வரவேற்றார். என் மரணத்துக்கு இவன் காரணம் அல்லன், விதிதான் காரணம் என்று கருதி அஸ்வத்தாமாவை போல் அவனையும் அன்புடன் தன்னிடம் இருத்தி எல்லா கலைகளையும் போதித்தார். அதனால் துரோணர் புகழ் ஓங்கியது. தாம் அறிந்த கலைகளை பிறருக்கு போதிப்பது ஞான தானமாகும். அன்னதானம் 3 மணி நேரத்தில் செமித்துவிடும். ஞானதானம் பிறவி எழுந்தோறும் பின் சென்று உதவும். ஆதலால் அனைவரும் அறிவுத்தானம் புரிதல் வேண்டும். தெய்வயானை நாயகனே, நான் கல்வியில் உலோப குணமுடையோரிடம் சென்று இறக்காமல் உண்மை பொருளை தந்தருள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 46வது பாடலை நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 45வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.